வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் hmm eight seven zero seven two seven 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 eight three இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம். இயேசுவின் உபதேச நிகழ்ச்சியில் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இது ஒரு ஞாயிற்றுக்கிழமை சர்ச்ல நடந்த ஆழமான பேச்சு. சபையின் பெயர் உன்னத அழைப்பு ஆலயம். பழைய ஏற்பாட்டு பொருத்தனைகளைப் பத்தி பாஸ்டர் பெஞ்சமின் பேசினாரு. ஆனா கார்த்திக் என்கிற ஒரு பையன் புதிய உடன்படிக்கையோட வெளிச்சத்துல இந்த பொருத்தனைகள் எல்லாம் இப்ப புது உடன்படிக்கையின் சபைக்கு செல்லாது, அதாவது தேவையில்லைன்னு பைபிள்ல இருந்து விளக்கினான். இயேசு கிறிஸ்து சிலுவையில தம்மை பலி கொடுத்ததுனால பழைய சட்ட திட்டங்கள் எல்லாம் எப்படி நிறைவேறுச்சு, அதுல இருந்து நாம எப்படி விடுதலை ஆனோன்னு கார்த்திக் ரொம்ப உறுதியா சொன்னான். இந்த பேச்சு வெறும் சர்ச் விவாதம் மட்டும் இல்லாம பழைய சட்டத்துக்கும் இயேசுவினுடைய கிருபைக்கும் உள்ள வித்தியாசத்தை எல்லாரும் யோசிச்சு பார்க்க தூண்டுச்சு. இயேசுவினுடைய உண்மையை தேடி பேசின ஒரு இளைஞனுடைய தைரியமான பேச்சு சர்ச்ல இருந்தவங்களுக்கு புதுசா ஒன்னு புரிய வச்சது.
வாங்க, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை உன்னத அழைப்பு ஆலயம் சபை முழுவதும் மக்கள் நிறைந்திருக்கிறார்கள். ஆராதனையின் ஆரம்ப பாடல்கள் முடிந்து ஜெபங்கள் ஏறெடுக்கப்பட்ட பிறகு பாஸ்டர் பெஞ்சமின் மேடைக்கு வருகிறார். ஒரு அமைதியான ஆனால் எதிர்பார்ப்பு நிறைந்த சூழ்நிலை நிலவுகிறது.
பாஸ்டர் பெஞ்சமின் சற்றே புன்னகையுடன் மக்களை பார்த்து,
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஞாயிற்றுக்கிழமை காலை ஆராதனைக்கு உன்னத அழைப்பு ஆலயம் சபைக்கும் வந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் அன்போடு வரவேற்கிறேன். நம் அனைவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
மக்கள் ஆமேன் என்று சொல்கிறார்கள். பாஸ்டர் பெஞ்சமின் சில வினாடிகள் அமைதியாக நின்று சபையினரின் முகங்களை பார்க்கிறார். பாஸ்டர் பெஞ்சமின் பேசத் தொடங்கினார்.
இன்றைய செய்திக்கு முன்பாக நான் உங்கள் ஒவ்வொருவரிடமும் ஒரு காரியத்தை கேட்க விரும்புகிறேன். இந்த கூட்டத்தில் அமர்ந்திருக்கும் என் அருமையான விசுவாசிகளே, எத்தனை பேரின் ஆசீர்வாத கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கின்றன? உங்களுக்கு தேவையான காரியங்கள் நெடுக்காலமாக நிறைவேறாமல் இருக்கின்றனவா? உண்மையாகவே உங்கள் இருதயத்தில் பதில் சொல்லுங்கள்.
சபை சிறிது அமைதியாகிறது. சிலர் யோசிக்கிறார்கள், சிலரின் முகத்தில் சோர்வு தெரிகிறது. பாஸ்டர் பெஞ்சமின் சற்று குரலை உயர்த்தி,
முழு ஆடியோவை கீழே உள்ள பட்டனை கிளிக் செய்து கேட்கவும்.